இந்த மாதிரி பிளாஸ்டிக் கேப்ஸையும் பிளாஸ்டிக் பாட்டில்ஸ், அதாவது ஜூஸ் பாட்டில்ஸையும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரே சைஸில் இருக்க மாதிரி, அதாவது பெரிய சைஸாக நீங்கள் மூடி எடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில் சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் சின்ன மூடி தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி குட்டி பிளாஸ்டிக் பாட்டில் சூஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பாட்டிலை வந்து பாதி அளவுக்கு டாப் போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி பாட்டம் போர்ஷனை அந்த மூடியில் வச்சு நீங்கள் ஹோல்ஸ் போட்டு விட்டீங்க அப்படின்னா அழகாக ஒட்டிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒட்டிக்கும். ஸோ இப்போ நம்ம இதை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்காக ஒரு கயிறு எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி நாட் போட்டு எடுத்துக்கலாம். டாப்பில் வந்து ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் ஹோல்ஸ்லாம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கயிறை எடுத்து கீழே இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி அந்த பிளாஸ்டிக் பாட்டிலையும் அந்த மூடியையும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்காக கட்டி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கம்பி இருந்துச்சு அப்படின்னா கூட கம்பியை வச்சு இந்த மாதிரி நீங்கள் முறுக்கி எடுத்துக்கலாம். உங்களுடைய சாய்ஸ் தான், எப்படி வேணாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்கனைசரை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்துறதுக்காக நான் வந்து ஒரு லேஸ் எடுத்திருக்கேன். அந்த லேஸை இந்த மாதிரி ஃபெவிகால் அப்ளை பண்ணி அந்த பாட்டிலுடைய சென்டரில் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக் மூடி இருக்கு இல்லைங்களா, அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா 4 சைட்லையும் நீங்கள் கலர் டேப் ஒட்டிக்கலாம், இல்லை கிஃப்ட் ரேப்பர் ஒட்டிக்கலாம். நான் வந்து பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கோல்டன் கலர் பெயிண்ட் யூஸ் பண்ணி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணும்பொழுது ஒரு ஃப்ரேம் மாதிரி கிடச்சிரும் அவுட்டரில். உங்களுக்கு ஹேங் பண்ணி யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் ஹேங் பண்ணிவிட்டு இந்த ஆர்கனைசரில் நீங்கள் ஸ்பூன்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். அப்படி இல்லைனா ஸ்பூன்ஸுக்கு பதிலாக நீங்கள் சிஸ்ஸர்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா இதை வந்து ஃப்ளவர் வேஸாக கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் போட்டு வச்சாலும் சிஸ்ஸர் போட்டு வச்சாலும் எந்த பொருள் போட்டு வச்சாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குங்க. இந்த ஆர்கனைசர் யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளவர் வேஸாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஸ்வீட் பாக்ஸை எப்படி நம்ம இன்னொரு மெத்தடில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த பாக்ஸை நான் எப்படி கட் பண்ணுறேன்னா அந்த மாதிரி கட் பண்ணி ஹோல்ஸ் போட்டுட்டு கயிறு யூஸ் பண்ணி கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மிச்சம் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. பிரியா, கார்த்திக், ராஜேஸ்வரி, சிவா, மகிமை ராணி, மெலினா, மெர்ஷிகா, ஆனந்த் அருள், சரண்யா கணேசன், கயல் மீனாட்சி, கயல்விழி, அமுதவல்லி, ஜெயபால், கனகவல்லி, சோலை ஆனந்தன், பிரதீக்ஷா. இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த ஸ்வீட் பாக்ஸை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு போர்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4 ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் சிசர் வந்து பழைய சிசர் இருந்துச்சு அப்படின்னா அதை ஹீட் பண்ணிட்டு போட்டிங்கன்னா கூட சூப்பராக வந்து ஹோல்ஸ் கிடச்சிரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெண்டு போர்ஷன்லையுமே 4 4 ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்துட்டு நான் எப்படி இந்த பாக்ஸை அரேஞ்ச் பண்ணுறனோ அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா ஹோல்ஸ், அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கயிறை வந்து இன்செர்ட் பண்ணி நம்ம ஒவ்வொரு பாக்ஸையும் அழகாக வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய பாக்ஸையும் மேலே இருக்கக்கூடிய பாக்ஸையும் ஜாயின் பண்ணுறதுக்கு இந்த ஹோல்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சைடில் கயிறை வந்து ஸ்ட்ராங்காக கட்டிட்டு அந்த கயிறை வந்து ரிமூவ் பண்ணிடுறேன் கட் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறம் ஆப்போசிட் சைட்லையும் அதே மாதிரி கயிறை வந்து கட்டி எடுத்துக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி முடிச்ச பிறகு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு ஒரு கயிறு வந்து கட்டி எடுத்துக்கலாங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜாயின் பண்ணி ஹேங் பண்ணுறதுக்கும் கயிறு கட்டி எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஈஸியாக வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இதை வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் வந்து ஹேங் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மேலே வந்து சிரப் பாட்டில்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். கீழே வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி தைல பாட்டில்ஸ்லாம் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஆர்கனைசரை நீங்கள் இந்த மாதிரி சிரப் பாட்டில்ஸ், அதாவது மெடிசன்ஸ் தான் வச்சு யூஸ் பண்ணணும்னு இல்லை. இதுக்கு பதிலாக நீங்கள் கிச்சனில் கூட இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குக்கர் விசில்ஸ்லாம் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி குட்டி குட்டி டப்பாலாம் வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த ஆர்கனைசரை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி வடகரண்டிலாம் உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணாமல் அதை தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த வடகரண்டியை சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து அதனுடைய மேல் பகுதியில் இந்த மாதிரி நீங்கள் கட்டி விட்டுக்கோங்க. ஹேங் பண்ணுற மாதிரி கொஞ்சம் கயிறை வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எடுத்துட்டு இப்போ நம்ம இந்த கயிறை யூஸ் பண்ணி இந்த வடகரண்டியை உங்களுக்கு தேவையான இடத்துல கிச்சனில் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாத்திரம்லாம் போட்டு வைக்கிறதுக்கு ஒரு கூடை வச்சிருப்பீங்களா, அந்த கூடையில் கூட ஏதாச்சும் ஒரு ஓரத்தில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுறலாம். ஹேங் பண்ணி விட்டுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஸ்பூனு, கரண்டி இது எல்லாத்தையுமே இதில் வந்து இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். எவ்வளோ ஸ்பூன் வேணாலும் இந்த ஒரு ஆர்கனைசரில் நம்மளால் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியுங்க. அதே மாதிரி கரண்டிகளையும் நிறைய கரண்டி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். பாருங்கள் எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நம்ம பாத்திர கூடையில இதை ஹேங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம பாத்திரத்தை வாஷ் பண்ணி டேரெக்டாக இதிலேயே போட்டு விட்டுக்கலாம். இதை வந்து இன்னொரு பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இடத்துல நீங்கள் அழகாக இந்த மாதிரி கிச்சன் டவல்ஸை வந்து ஹேங் பண்ணி விட்டு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கக்கூடிய வடக்கரண்டி உடஞ்சிருச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஆர்கனைசராக அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சனில் தேவைப்பட்ட ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸ், ஏர் பேண்ட்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், அந்த பேங்கிள்ஸுக்கு மேலே நம்ம எடுத்திருக்க ஏர் பேண்ட்ஸை இந்த மாதிரி அழகாக வந்து கவர் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பேங்கிள்ஸ்க்கும் ஒரு ஏர் பேண்டை போட்டு கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த ஏர் பேண்டுடைய கலர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸாக இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்ககிட்ட இந்த மாதிரி பழைய ஏர் பேண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஓல்டு கிளாத் எடுத்து நீங்கள் நீட்டாக கட் பண்ணி அழகாக இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாங்க. அப்படி ஓல்டு கிளாத்தும் இல்லை அப்படின்னா நீங்கள் உள்ளன் நூல் இருந்துச்சு அப்படின்னா அந்த உள்ளன் நூலை கூட இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். அது எல்லாத்தையும் விடமே வந்து சிம்பிளான மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பழைய ஏர் பேண்ட்ஸை இந்த மாதிரி பேங்கிள்ஸுக்கு மேலே கவர் பண்ணுறதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை. பாருங்கள், நான் வந்து ஒரு 5 பேங்கிள்ஸ் எடுத்திருக்கேன். அந்த 5 பேங்கிள்ஸ்க்கு மேலேயும் அழகாக 5 கலர்ஸில் நான் வந்து ஏர் பேண்ட்ஸை வந்து போட்டு விட்டுக்கிறேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. அந்தோணிராஜ், அன்னபூரணி, வைஷாலி, நித்யா சரண்யா, அர்பினா தபசும், வேலவன், முத்து சித்து, கனகவல்லி சோலை ஆனந்தன், மரியா சுதா, சுபா, கீதா லக்ஷ்மி, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஏர் பேண்ட்ஸ்லாம் போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி உங்ககிட்ட எத்தனை பேங்கிள்ஸ் இருக்கோ அத்தனை பேங்கிள்ஸ்க்கும் அழகாக ஏர் பேண்ட் போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்த பிறகு இந்த பேங்கிள்ஸை என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஃபெவிகாலோ இல்லை க்ளூ கன்னோ யூஸ் பண்ணி அழகாக ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ நம்ம ஒவ்வொரு பேங்கிள்ஸ்லையும் அழகாக க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒன்னோட ஒன்று ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ரோவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேங்கிள்ஸ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ரோவில் 2 பேங்கிள்ஸையும் டாப்பில் வந்து சிங்கிளாக ஒரே ஒரு பேங்கிள்ஸையும் நம்ம அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நீங்கள் ஒட்டி எடுத்துக்கலாம். அப்படி உங்ககிட்ட க்ளூ கன் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபெவிகால் அப்ளை பண்ணி கூட ஒட்டி எடுத்துக்கலாம். க்ளூ கன் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா டக்குன்னு ஒட்டிக்கும். ஃபெவிகால் அப்ளை பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் ஒட்டுறதுக்கு, அவ்வளோதான் வித்தியாசம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த பேங்கிள்ஸில் ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை வந்து கட்டி எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய சூப்பரான வால் ஹேங்கிங் வந்து 0 காஸ்ட்டில் ரெடி பண்ணியாச்சு. அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய பேங்கிள்ஸையும் பழைய ஏர் பேண்ட்ஸையும் வச்சு ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸும் ஏர் பேண்ட்ஸும் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வால் ஹேங்கிங்லாம் நம்ம காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நாமளே ரெடி பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம தண்ணிலாம் குடிச்சிட்டு தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா, பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில்ஸ், அந்த பாட்டில்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பாட்டிலுடைய டாப் போர்ஷனை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம தனியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த போர்ஷன் நம்மளுக்கு தேவையில்லை. அதே மாதிரி இந்த பாட்டிலுடைய பாட்டம் போர்ஷனையும் நம்ம கட் பண்ணிட்டு ரிமூவ் பண்ணிடலாம். கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னாவே ஈஸியாக கட் பண்ணி நீங்கள் இந்த போர்ஷன்ஸை ரிமூவ் பண்ண முடியும். பாருங்கள், நான் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். டாப்பையும் பாட்டமையும் ரிமூவ் பண்ண பிறகு இந்த பாட்டிலுடைய சென்டர் போர்ஷனை தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு சைட்லையுமே ஓப்பனாக உங்களுக்கு கிடைச்சிரும். அடுத்தது ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ரெண்டு லைன்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கத்தி ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டு லைன்ஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஒரு கட்டில் இருந்து இன்னொரு கட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்மளுக்கு கட் பண்ணும்போது சென்டரில் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் போர்ஷன்ஸை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட முடியும் ஈஸியாக. பாருங்கள், நான் ஒரு சைடு வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். இதே மாதிரி இன்னொரு சைட்லையும் நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், கட் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தனியாக ஓப்பன் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் நம்ம கட் போட்டு எடுக்க போகிறோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ பர்த்டேக்கோ இல்லை வெட்டிங்க்கோ விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய டீடைல்ஸை ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியே நம்மளுடைய சேனல் பேஜில் ஏதாச்சும் ஒரு வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நான் கட் பண்ணி அந்த சென்டர் போர்ஷனை ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹோல்ஸ் வந்து இந்த மாதிரி சென்டராக இருக்கு இல்லைங்களா, அந்த பிளாஸ்டிக்கில் வந்து ரெண்டு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணுங்கள். இன்செர்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங்காக வந்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா கயிறெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாட் போட்டு முடிச்சுட்டேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஹேங் பண்ணுறதுக்கு அழகாக வந்து ஒரு போர்ஷன் கிடச்சிருங்க. இந்த ஆர்கனைசரை எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஷூஸ்லாம் வாஷ் பண்ணோம் அப்படின்னா எங்கே காய வைக்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏதாச்சும் செவுத்து மேலே தான் வச்சு காய வைப்போம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடியில் வந்து ஒரு ஹெஸ் ஹூக் மாதிரி செட் பண்ணி விட்டுட்டு அந்த ஹெஸ் ஹூக்கில் இந்த ஆர்கனைசரை நீங்கள் ஹேங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஷூஸை இந்த மாதிரி நீங்கள் இன்செர்ட் பண்ணி அழகாக காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தலைகீழாக இன்செர்ட் பண்ணுறதால ஷூஸில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே ஈஸியாக வடிஞ்சு வெளியே வந்துடும். அதனால் ஷூஸும் உங்களுக்கு ஈஸியாக வந்து காஞ்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பாட்டில் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு ஷூஸுமே அழகாக காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்கவும் நீட்டாக இருக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வேஸ்ட் மெட்டீரியல்ஸை வச்சு நம்மளே நம்ம வீட்டுக்கு தேவையான ஆர்கனைசர்ஸை ரெடி பண்ணிக்க முடியும். ஆன்லைனில் வாங்கி நம்ம பணத்தை வீணாக்காம இந்த மாதிரி கூட நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கட்டப்பை ஸ்டிக்கெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
நார்மலாகவே கட்டப்பை வந்து கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ஸ்டிக்கையும் சேர்த்து அந்த கட்டப்பையோட தூக்கி தாங்க போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த ஸ்டிக்கை தனியாக எடுத்து சூப்பராக வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு சூப்பரான ஆர்கனைசராக மாற்றிக்கலாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த கட்டப்பை ஸ்டிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கத்தியை ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் எப்படி கட் பண்ணணும் அந்த மாதிரி கட் பண்ணிட்டு கட் பண்ண உடனே அந்த பிளாஸ்டிக்கை வளைச்சி விட்டிங்க அப்படின்னா ஈஸியாக வளைஞ்சிரும். ஸோ ஒரு ஹூக் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹூக் இருக்க மாதிரி பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி 3 செட் வந்து பார்த்தீங்கன்னா ஹூக் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு கொஞ்சம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃப் இருக்க மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு போர்ஷன் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணும்போது உங்களுக்கு தனித்தனியாக ஹூக்ஸ் வந்து கிடச்சிருங்க. ஸோ நான் எப்படி கட் பண்ணணும் அதே மாதிரி நல்லா பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாம். அன்னபூரணி, குமார், ஷகிலா குருமூர்த்தி, உமாதேவி, ஜுனைதா பேகம், சுபாஷ், ஜெய்ஷு சுஜி, ராஜ், துர்காதேவி, விஷ்ணுபிரியா, மதி, அனு இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 லேயராக இருக்க மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி ஹூக்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ தனியாக ஹூக் வந்து நம்ம வாங்கி தான் யூஸ் பண்ணணும் இல்லைங்க. அதே மாதிரி ஆர்கனைசர் வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணணும் இல்லை. இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் ஸ்டிக்கை யூஸ் பண்ணி சூப்பராக வந்து ரெடி பண்ணிக்கலாம். டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷனில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து அந்த ஹோல்ஸில் இன்செர்ட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அவ்வளோதாங்க முடிஞ்சது. நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான இடத்துல இந்த மாதிரி நீங்கள் ஹேங் பண்ணி விட்டுட்டு ஒவ்வொரு போர்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேங்கிள்ஸ் தனியாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். செயின்ஸு, ஏர் பேண்ட்ஸு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்ககிட்டயே இந்த மாதிரி ஸ்டிக்ஸ் வந்து இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கி குப்பையில் போடாமல் நம்ம சூப்பரான ஒரு பேங்கிள் ஸ்டாண்டாகவும் இந்த மாதிரி ஏர் பேண்ட், அதுக்கப்புறம் குழந்தைங்களுடைய மணி, இது எல்லாத்தையுமே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக சூப்பராக மாற்றி யூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மூடிலாம் உடஞ்சிருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸையும் பிளாஸ்டிக் மூடியையும் வச்சு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் பார்க்க போகிறாங்க. நம்ம வீட்டில் லஞ்ச் பாக்ஸுடைய மூடி உடஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பாக்ஸை யூஸ் பண்ணவே மாட்டோம், தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அப்படி இல்லைனா அப்படியே வச்சிருப்போம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அந்த லஞ்ச் பாக்ஸை இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் மூடி எடுத்து நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரே சைஸில் இருக்க மாதிரி ரெண்டு போர்ஷனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மூடி இருந்தால் போதும், இதுக்கு நிறைய மூடிகள் தேவைப்படாது. இப்போ நம்ம ஒரு சைடில், அதாவது ஒரு மூடியில் மட்டும், ஒரு ஆஃபில் மட்டும் இந்த மாதிரி சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1 mm இருக்கிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணால் போதும். கட் பண்ணி அந்த போர்ஷனை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இன்னொரு போர்ஷனை உள்ளே வச்சு இன்செர்ட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம க்ளூ அப்ளை பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த பிளாஸ்டிக் மூடிகளை அழகாக வந்து டிவைடராக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒரு பாக்ஸை இந்த மாதிரி 4 போர்ஷனாக ஸ்ப்ளிட் பண்ணி இதை வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களை போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து ஏர் பேண்ட்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி தனித்தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு பழைய லஞ்ச் பாக்ஸையும் பிளாஸ்டிக் மூடியையும் யூஸ் பண்ணி 0 காஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த ஒரே ஆர்கனைசரில் 4 பொருட்களை நம்ம தாராளமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பழைய பேங்கிள்ஸ்லாம் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த பேங்கிள்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கண்ணாடி பேங்கிள்ஸாக இருந்தாலும் சரி, மெட்டல் பேங்கிள்ஸாக இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்க பேங்கிள்ஸை ஒவ்வொரு பேங்கிள்ஸை நான் எப்படி ஒட்டணும் அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. ஒரு பேங்கிள்ஸுக்கு மேலே இன்னொரு பேங்கிள்ஸ் இருக்க மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன்ஸில் நம்ம ஒவ்வொரு பேங்கிள்ஸாக வந்து ஒட்டி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா ஈஸியாக ஒட்டிக்கும். அதே மாதிரி சைட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுருங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த பேங்கிள்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக ஒட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து என்கிட்ட இருக்க எல்லா பேங்கிள்ஸையுமே அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க.
Annapoorani, Maria Sudha, Vanitha Saraswathi, VMS life style, Jaishu Suji, Thulasi, Valli, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்திருந்த பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே ஜிக்ஸாக்காக ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இதை வந்து ஒரு பிளாஸ்டிக் மூடியோ இல்லை கார்ட்போர்ட் பாக்ஸோடைய அட்டையோ எடுத்து கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே சென்டரில் வச்சு இந்த பேங்கிள்ஸை நம்ம பாட்டமில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் எப்படி ஒட்டணும் அதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அந்த பிளாஸ்டிக் மூடியில் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து இந்த பேங்கிள்ஸை ஒட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான பொருட்களை இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஃபெவிகால் பாட்டில்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இதை நீங்கள் பென் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நீட்டாக அழகாக க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பென் ஸ்டாண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஷாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக் போயிடுச்சு அப்படின்னா தூக்கி போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி பழைய ஷாக்ஸை வந்து சூப்பராக வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்க, ஒயிட்டாக இருந்தாலும் சரி, என்ன கலர் ஷாக்ஸாக இருந்தாலும் சரி, அது சூப்பராக யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம அந்த ஷாக்ஸுடைய பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். டாப் போர்ஷனை இந்த மாதிரி நம்ம அழகாக வந்து வெளிப்பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. நார்மலாக நம்ம எப்போவுமே வந்து துணி தைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி தச்சு எடுத்தால் போதும், வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து ஒரு தையல் போட்டுட்டு கடைசியாக வந்து நாட் போட்டுட்டு அந்த ஊசியும் நூலையும் தனியாக வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் தச்சு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஸ்ட்ராங்காக வந்து நாட் போட்டுட்டு இந்த ஊசியையும் நூலையும் தனியாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கேப் இல்லாத மாதிரி அழகாக வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து நல்ல பக்கத்தை வந்து வெளியே இருக்க மாதிரி திருப்பி விட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தச்சு முடிச்ச பிறகு டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எலாஸ்டிக் வைக்கிறதுக்காக ஒரு லேயர் வந்து மடிச்சு விட்டு தச்சிருப்பாங்க. அந்த மடிச்சிருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த இந்த மாதிரி சென்டராக வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. கட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் வந்து கிடைச்சிரும். இப்போ நம்ம ஏதாச்சும் ஒரு லேஸ் எடுத்துக்கலாம். அந்த லேஸில் சேஃப்டி பின் யூஸ் பண்ணி நம்ம நாடா கோப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி அந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி இந்த லேஸை வந்து அந்த ஷாக்ஸுடைய டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கோத்து எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கோத்து முடிச்ச பிறகு நம்மளுக்கு சூப்பராக வந்து ஒரு பவுச் மாதிரி கிடைச்சிருங்க. பாருங்க, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த பவுச்சை எதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு பவுச் மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எங்கேயாச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா அழகாக இந்த பவுச்சில் வந்து மொபைலை போட்டு எடுத்துக்கிட்டு போகலாம். பாருங்க, உள்ள வந்து மொபைல் போட்டுட்டு இந்த மாதிரி அந்த லேஸை யூஸ் பண்ணி டைட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம இந்த மாதிரி மொபைல் பவுச் வந்து கடையில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பழைய ஷாக்ஸை யூஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து அந்த லேஸை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அழகாக வெளியே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப நீட்டாக அழகாகவும் இருக்குங்க பார்க்கறதுக்கு. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் ஓல்டு ஷாக்ஸை வந்து தூக்கி போட்டுறாதீங்க, இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டு தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா, அந்த கப்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதனுடைய டாப் போர்ஷனை மட்டும் கட் பண்ணி இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா அந்த பாட்டம் போர்ஷனில் பா ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் மட்டும் நம்ம கட் பண்ணி அந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பிளாஸ்டிக்கை கட் பண்ணிவிட்டு பா ஷேப்பில் ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதனுடைய பேக் சைடு திருப்பிக்கலாம். இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸுடைய பேக் சைடில் டபுள் சைட் டேப்பை வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. நம்மளுடைய சூப்பரான கேபிள் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம மிக்சிலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, வீட்டில் மிக்சியுடைய கேபிள்ஸை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம எப்படி தான் மடிச்சு வச்சாலும் அது வந்து ரொம்பவே கஜ கஜன்னு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ஆர்கனைசரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க.
அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய சுவிட்ச் போர்டு பக்கத்துலேயே நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு அந்த கேபிளை இந்த மாதிரி அந்த பாக்ஸில் வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸை யூஸ் பண்ணி இந்த மிக்ஸி கேபிளை அழகாக நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ், அதுக்கப்புறம் டேட்ஸ்லாம் வாங்கினா கிடைக்கும் இல்லைங்களா, அந்த பாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம தூக்கி குப்பையில் தாங்க போடுவோம். அப்படி குப்பையில் போடாமல் இந்த பாக்ஸஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு சிரப் பாட்டில் இருந்தால் போதும், இந்த பாக்ஸஸை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பழைய சிரப் பாட்டில்ஸுக்கு பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஸ்வீட் பாக்ஸுடைய சென்டரில் வந்து ஒட்டி விட்டுருங்க. அந்த சிரப் பாட்டிலுடைய டாப்பில் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம இன்னொரு பாக்ஸ் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பாக்ஸுடைய பாட்டமில் வந்து இந்த மாதிரி சென்டரில் ஒட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த பாக்ஸுக்கு மேலே நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழே இருக்கக்கூடிய பாக்ஸில் நீங்கள் வெயிட்டான திங்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கீஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். மேலே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் இந்த மாதிரி தைல பாட்டில்ஸ்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை யூஸ் பண்ணி சூப்பரான 2 லேயர் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஆர்கனைசர். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் கண்டிப்பாக வாசிக்கப்படுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாக்ஸையும் ஒரு பிளாஸ்டிக் மூடியையும் சூப்பராக வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த மூடிக்கு மேலே அந்த பாக்ஸை அழகாக வந்து பாட்டமில் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுறலாங்க. அடுத்தது நான் வந்து ஒரு ஃப்ளவர் எடுத்திருக்கேன். அந்த ஃப்ளவரை வந்து க்ளூ அப்ளை பண்ணி அந்த பாக்ஸ், அதாவது பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு மேலே அழகாக வந்து ஒட்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய க்ரையான்ஸ்லாம் போட்டு நீங்கள் ஸ்டடி டேபிளில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு வந்து க்ரையான்ஸ் மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையான பொருட்களை இதில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் மூடி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி கண்ணாடி பொருட்களை எப்படி வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்ணாடியாக இருக்கட்டும், கண்ணாடியாலான பொருட்களாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு ஐஸ் கியூப் எடுத்துக்கோங்க. அந்த ஐஸ் கியூபை ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு அழகாக வந்து க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபஸ்ட்டு கண்ணாடி தான் எடுத்துருக்கேன், முகம் பார்க்குற கண்ணாடி. ஸோ அந்த கண்ணாடியை ஃபஸ்ட்டு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன், எந்த அளவுக்கு பிரைட்டாக ரிசல்ட் கிடைக்கும்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு ஒரு காட்டன் கிளாத், அதாவது ட்ரையாக இருக்கக்கூடிய கிளாத்தை வச்சு அந்த ஈரத்தெல்லாம் தொடச்சி எடுத்துருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் வந்து எவ்வளோ பிரைட்டாக கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. நார்மலாக நம்ம விபூதி வச்சு க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விடவுமே இது வந்து சூப்பராக இருக்கும் ரிசல்ட். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி முகம் பார்க்குற கண்ணாடி மட்டும் இல்லைங்க, நம்ம பீரோவில் இருக்கும் இல்லைங்களா கண்ணாடி, அந்த கண்ணாடியையும் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கண்ணாடியை எப்படி க்ளீன் பண்ணமோ அதே ப்ராசஸ் தாங்க. ஒரு ஐஸ் கியூபை இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத்தில் வச்சு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் பீரோவில் இருக்கக்கூடிய அந்த கண்ணாடி வந்து சூப்பராக பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் க்ளீன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், நம்ம விபூதி போட்டு க்ளீன் பண்ணால் கூட இந்த அளவுக்கு பளிச்சுன்னு ரிசல்ட் கிடைக்காதுங்க. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் ரிசல்ட். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்ச பிறகு காஞ்ச துணியை வச்சு, அதாவது காஞ்ச காட்டன் கிளாத்தாக வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக பளிச்சுன்னு வந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரே ஒரு ஐஸ் கியூப் இருந்தால் போதும், நீங்கள் எல்லா கண்ணாடி பொருட்களையும் வீட்டில் க்ளீன் பண்ணி முடிச்சுக்க முடியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். மொபைல் பாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் வாங்கி யூஸ் பண்ண பிறகு அந்த பாக்ஸை தூக்கி நம்ம குப்பையில் தான் போட்டுருவோம். அப்படி போடாமல் இந்த பாக்ஸுக்கு மேலே உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிஃப்ட் ரேப்பரையோ அப்படி இல்லைனா ஓல்டு கிளாத்தையோ கட் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்படி ஒட்டணும் அதே மாதிரி நீங்களும் ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே கவர் பண்ணி ஒட்டி முடிச்சிட்டேங்க. நம்மளுடைய சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் நீங்கள் கர்ச்சிஃப், ஷாக்ஸ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான பொருட்களை எப்படி வேணாலும் நீங்கள் அழகாக அரேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்பொழுது டக்குன்னு எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ஆர்கனைசர் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் கண்டிப்பாக உங்கள் நேம் வந்து வாசிக்கப்படுங்க.